வந்த அண்ட் இப்போ உன்னோட நீ நிறைய பண்ணிட்டு இருக்க. ஸோ நீ இப்படி ஒருத்தர் சோஷியல் மீடியாக்குள்ள வரணும்னா what is that they have to do? Is it this income இருக்கா? இந்த இன்கம் இருக்கா சோஷியல் மீடியால?
ஓகே, ஸோ நான் இதுக்குள்ள ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு சுச்சுவேஷனில் வந்தேன். நான் ஒரு மேலாக இருக்கும்போது, இல்லை நான் ஒரு மேல் பாடியில் இருக்கும்போது, நான் இந்த மாதிரி மீடியாக்குள்ளே இருந்ததை நான் அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கவே இல்லை என்றைக்குமே. Because நான் என் வீட்டோட தான் இருக்க போகிறேன், என் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்க போகிறேன். நானும் ஒரு பையனை லவ் பண்ணேன், என் வீட்டில் என்கேஜ்மெண்ட்லாம் நடந்துச்சு. So I was about get married. என்னோட ஃபோக்கஸ் எல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. My mom, my sister இருந்தா. ஸோ நான் இதுக்குள்ள மெயினாக வரணும்னு நினச்ச ஸ்டெப் எடுத்த ஒரு காரணம் என்னன்னா, என்னோட கம்யூனிட்டியோட வாய்ஸ் ரொம்ப பெருசாக கேட்கும் அப்படின்றதுக்காக தான். அண்ட் அதை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது வந்து ஆக்டர் ஷகிலா. அவங்க மேபி சொல்லலாம், இல்லை இது வந்து உன்னோட அப்சல்யூட் ஹார்ட் ஒர்க்குன்ட்டு. ஸோ நான் டிரான்ஸ்ஃபார்ம்லாம் ஆகி எல்லாம் முடிஞ்சு என் வீட்டில் திடீர்னுட்டு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி லைக் ஒரு 1.5 இயர் வீட்டில் இருந்தேன். அப்புறம் நான் தனியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ தனியாக என் கூட என்னோட பாய்
அதுக்கு உங்களுக்கு எப்படி தனியா ஃபினான்ஸ் சப்போர்ட் என்னது?
தனியாக நான் வந்து லைக் நான் லைக் ஒட்டுமொத்தமாக இது எல்லாமே வேணாம்னு சொல்லிட்டு நான் தனியாக இருக்கும்போது I start a small gym.
O.
So என்னோட பாய் ஃப்ரெண்டோட மெயின் ஃபோக்கஸே அதுதான். ஸோ அது கூட இருக்கிறது, அவனை சேர்த்து ஹெல்ப் பண்ணுறது, காரெல்லாம் சேல் பண்ணியிருக்கோம், செகண்ட்ஸ் கார்லாம். ஸோ அதில் வர்ற பேமெண்ட்லாம் ரொம்ப லைக் ஹையராக இருக்கும். அண்ட் என் வீட்டில் ஒட்டு மொத்தமாக என்னை வந்து விடவே இல்லை. அவங்க என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தனால எனக்கு வீட்டிலேருந்து கொஞ்ச நாளைக்கு நான் ஒரு 5 இயர்ஸ் தனியாக இருந்தேன்னா ஒரு 2 இயர்ஸ் எனக்கு சப்போர்ட் வந்துட்டே இருந்துச்சு. அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் வேண்டாம், ஆனால் அது மாத்திரம் எதுக்கு? ஸோ எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிட்டு I made sure I stop all that. So நான் இங்கே வரும்போதும் என்னோட வாழ்க்கையும் எப்படி வேணா செதறி போயிருக்கலாம். என் வீட்டில் இப்போ ரீசெண்டாக ஒரு 5-6 இயர்ஸ் முன்னாடி வேணான்ட்டு ஒட்டு மொத்தமாக லைக் நீ நானும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வெளில வந்த சூழல்ல வந்து என் வாழ்க்கையும் இதெல்லாம் நான் பண்ணதுக்கப்புறம், பிரின்சிபல்ஸோட வாழ்க்கை வாழ்ந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையும் எப்படி வேணா போயிருந்திருக்கலாம். பட் அதுலேயும் I stayed up. And Shakila அம்மாவோட பிறந்த நாள், அதுக்காக அங்கே போயிருந்தேன். அவங்க கிட்ட சொன்னேன், எனக்கு வீடு பார்க்கலாம் தெரியாது, எனக்கு ஒரு வீடு பார்த்து கொடுங்க கோடம்பாக்கத்துல. Because சிட்டில இருந்தால் தான் நான் ஏதோ ஒரு ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டியில இருக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அப்படி நான் சொல்லும் போது நான் என்ன செத்தா போயிட்டேன், என் கூட இருந்தாங்க. யா, ஸோ அதுக்கு அடுத்த நாள் என்னோட வாழ்க்கை மாறுச்சு. ஸோ வெறும் மிலான்றது மிலா பேபிகளாக மாறுச்சு அதுக்கு அடுத்த நாள். ஸோ அவங்களோட பொண்ணு ரெக்கக்னைஸ் பண்ணது போக இன்னைக்கு மிலா பேபிகள் ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. But still whatever happen is because of her. So அவங்க அந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தனால தான், இல்லை அவங்க ஒரு 4 பேர்கிட்ட மிலாவை நாங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை அவங்களுக்கு ஒரு ஷோ கிரியேட் பண்ணி அவங்கள ஷோ ஹோஸ்டா வைக்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது அது லைக் அதுக்கு அவங்க என்னைக்குமே சப்போர்ட் பண்ணிருக்காங்க.